தாயாரடிங்களம்மா தாயாரடிங்களம்மா தாயாரையா ராசா.
தாயாராடிங்களம்மா தாயாராடிங்களம்மா தாயாரையா ரசாவ.
வெள்ளி கேலாசு கொண்டு வெள்ளி கேலாசு கொண்டு தாயாரையா ராசா.
ஒரு வெள்ளி கிளாசு கொண்டு வெள்ளி கிளாசு கொண்டு தாயாரையா ரசா.
உங்களுக்கு வேங்கை பால் வாங்கி வந்த தாயாரையா தாயார.
உங்களுக்கு ஒரு வேங்கப்பாடு வாங்கி வந்த தாயாரையா ரசாவ.
வேங்கை பால் வேண்டாமனே தாயாரே ராசாவே.
ஒரு வேங்கப்பாடு வேண்டாமன்னு தாயாரையா ரசாவ.
இங்க வெள்ளி ரதம் ஏ ஐயா வெள்ளி ரதம் கேட்டாங்களோ என்ன வளர்த்த ஐயா?
இன்னைக்கு ஒரு வெள்ளி ரதம் எப்ப ஒரு வெள்ளி ரதம் கேட்டையோ எங்களை பெத்த அப்பாவ.
இன்னைக்கு ஒரு வெள்ளி ரதம் கேட்டாங்களோ என்ன வளர்த்த ஐயாவே?
இன்னைக்கு ஒரு வெள்ளி ரதம் கேட்டையோ எங்களை பெத்த அப்பா.
ஆ பொண்ணு கேலாசு கொண்டு தாயாரையா ரசாவே.
ஒரு பொண்ணு கேலாசு கொண்டு தாயாரையா ரசாவ.
உங்களுக்கு புதுப்பால் வாங்கி வந்த தாயாரையா ரசாவே.
உங்களுக்கு ஒரு புது பாடு வாங்கி வந்தோம் தாயாரையா ரசாவ.
உங்களுக்கு புதுப்பால் வேண்டாம் என்ன புதுப்பால் வேண்டாம் என்ன தாயாரையா சுத்து சுத்து.
புது பாடு வேண்டாம் தாயாரையா ரசாவ.
ஒரு பொண்ணூறு தான் கேட்டீங்கன்னா தாயாரையா ரசாவே.
இன்னைக்கு ஒரு பொண்ணு ரதம் கேட்டையோ தாயாரையா ரசாவ.
ஒரு பொண்ணூறு தான் ஏன் ஐயா பொண்ணூறு தான் கேட்டீங்கன்னா தாயாரையா ரசாவே.
ஒரு பொண்ணு ரதம் கேட்டையோ தாயாரையா ரசாவ.
தலையும் தலையும் உங்களுக்கு தலையும் வாழுக்கு தாயாரையா ரசாவே.
ஒரு தலையும் வாலிக்குதுன்னு தாயாரையா ரசாவ.
தங்காலு நோகுதன்ன தாயார ரசாவே.
ஒரு கண்காலே நோகுதுன்னு தாயாரு ரசாவ.
இன்னைக்கு தங்காலு நோகுதன்ன தாயார ரசாவே.
ஒரு கண்காலே நோகுதுன்னு தாயாரையா ரசாவ.
இன்னைக்கு தனி உலகம் போறீங்களா தயாரே ரசாவே.
இன்னைக்கு ஒரு தனி உலகம் போறையோ என்னையா ரசாவ.
நீங்க தனி உலகம் போறீங்களா தாயார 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 யாரசாவே. போடு போடு ஓடியா ஓடியா ஓடியா.